வணக்கம். எனக்கு தெரிஞ்சு இந்த மனித இனத்தை ரெண்டு விதமாக பிரிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்று மனித நேயமிக்க மனிதர்கள், இன்னொன்று நாயின் மீது நேசம் கொண்ட மனிதர்கள். கொஞ்ச நாளாக நடந்துட்டு இருக்கிற இந்த டிபேட்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது. இதில் நீங்கள் எந்த கேட்டகரி அப்படிங்கிறத கண்டிப்பாக பதிவு பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம் ஒவ்வொரு மனுஷனுக்குமே இப்போ வந்திருக்கு. ஒன்று பண்ணலாம், இனிமேல் ஆதார் கார்டில் பெட் லவர், பெட் ஹேட்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வைக்கலாம். இதில் நான் எந்த கேட்டகரியில் வருவேங்கிற கருத்தை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குங்கிறதுனால ஸோ என்ன நானே யாருங்கிறத உங்களுக்கு ரிவீல் பண்ணலான் இருக்கேன். பிஃபோர் ரிவீலிங், எனக்கும் நாய்க்குமான சம்பவங்கள் சிலது இருக்குது. நான் வளர்ந்த வீட்டில், நான் வளர்ந்த தெருவில் யாருமே வீட்டில் நாய் வளர்க்கல. வீட்டில் நாய் வளர்ப்பாங்களா அப்படிங்கிறதே எனக்கு எங்கள் அத்தை வீட்டுக்கு போனப்போ தான் தெரிஞ்சுது. அண்ட் முக்கியமாக என்னால் அந்த வீட்டுக்குள்ளேயே போக முடியல. இப்போ ரீசெண்டாக பிறந்த டூ கே நாய்ங்க தான் ரொம்ப அக்ரெசிவாக கடிக்குதுன்னு நினைக்கிறேன். நாய்ங்களில் கூட நைன்டிஸ் நாய்ங்க ரொம்பவே சாந்தமானதுங்க. அண்ட் மற்றபடி எங்கள் தெருவில் நிறைய நாய்கள் இருக்குது. ஸோ அப்படி சாந்தமான நாய்களுக்கு மத்தியில் தான் நான் வளர்ந்தேன். சின்ன வயசில் எனக்கு என்ன ஹாபினா, நாயை பார்த்தாலே கல்லை கொண்டு எறியறது. அது அந்த நாய்க்கு வலிக்குமா வலிக்காதா, எதுக்கு சும்மா போகிற நாயை கல் எடுத்து அடிக்கணும் அப்படின்லாம் எந்த யோசனையுமே இல்லாமல் ஒரு இயற்கையான ஹேபிட்டாக எனக்குள்ளே அது ஃபார்ம் ஆயிடுச்சு. எங்களது ஒரு சின்ன கிராமம். கிராமத்தில் யாருமே நடமாடாத ஒரு சின்ன தெரு. நான் வீட்டு வாசல்லேருந்து வெளில கால் எடுத்து வச்சாலே கண்ணில் படுற நாய் மேலே கல்லை தூக்கி அடிச்சிருவேன். எங்கள் தெருவும் அவ்வளோ டிராஃபிக்கான தெரு கிடையாது. தெரு முனையிலேருந்து இன்னொரு தெரு முனைக்கு கல்லை கொண்டு எரிஞ்சோம்னா யார் மேலேயுமே படாமல் கிராஸ் பண்ணி இன்னொரு ரெண்டில் போய் விழும். அந்த அளவுக்கு ஃப்ரீயான தெரு. அதனால் எப்போ எங்கே நாயை பார்த்தாலும் டக்குன்னு குனிஞ்சு கல் எடுத்து அடிக்கிற அளவுக்கு அதை ஒரு ஸ்போர்ட்ஸ் மாதிரி ஃபீல் பண்ணி விளையாடிட்டு இருந்தேன். இப்படி அடித்து அடித்து வளர்த்ததாலேயோ என்னவோ அந்த நாய்களுக்கு என்னை கண்டாலே ஒரு பயம். நான் வீட்டை விட்டு வெளில கால் எடுத்து வச்சேன் அப்படின்னாலே சூப்பர் ஸ்டார் என்ட்ரான உடனே அடியாளுங்கெல்லாம் ஒதுங்கி நிற்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நாய்ங்க ஒதுங்கி ஓரமாக போயிடும். அப்படி ஒரு கட்டுக்கோப்பான அராஜக ஆட்சியை நான் நாய்கள் மீது திணிச்சிட்டு இருந்தேன். அண்ட் ஒரு நாள் அந்த நாய் குட்டி போட்டிருக்கும் போல். குட்டி போட்ட நாய் கடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நாலேஜ் அப்போ வளரல. அதனால் வழக்கம் போல் கல் எடுத்து எறிகிற மாதிரி அந்த நாய் மேலே கல் எடுத்து எறிஞ்சிட்டேன். துரத்த ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட அந்த தெரு முழுக்க என்னை விரட்டி இருக்கும். நான் வீட்டுக்கு நடுவுலாம் பூந்து சந்தெல்லாம் நுழைஞ்சு நாயை விட வேகமாக தெரிச்சு ஓடிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட அந்த நாய் என்னை பிடிச்சிருச்சுன்னே சொல்லலாம். அன்றைக்கே நான் பட்டெக்ஸில் நான் நாய்கிட்ட கடி வாங்கியிருக்கணும். அந்த நாய் வாயை ஓப்பன் பண்ணுது. அந்த நாயோட வாயிலிருந்து வந்த ஹாட் ஹேர் இருக்கு இல்லையா, அதை என் பம்பில் நான் ஃபீல் பண்ணேன். கிட்டத்தட்ட நூல் இழையில் என்னோட பட்டெக்ஸ் அன்றைக்கி தப்பிச்சுது. என்னதான் நீங்கள் பாஷா ரஜினிகாந்தாக இருந்தாலும் குட்டி போட்ட நாய் என்கிட்ட போகக்கூடாது. இப்போ நான் இன்னும் வளர்ந்து காலேஜுக்கு போயிட்டேன். காலேஜுக்கு நான் வெளியூர் போயிட்டதுனால வீட்டுக்கு வர்றது கம்மியாயிடுச்சு. ரொம்ப ரேராக தான் என்னோட ப்ரெசன்ஸ் தெருக்குள்ளே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் பெரிய கேப்புக்கு அப்புறம் நான் முன்னாடி அடிச்சடிச்சு வளர்த்த நாய்ங்களோட அடுத்த ஜென்ரேஷன் வந்துடுச்சு. அந்த ஜென்ரேஷன் நாய்களுக்கு நான் யாருன்னே தெரியல. என்னை தெருக்குள்ளே பார்த்த உடனே குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா தெருவில் இருந்த சொந்தக்காரங்களாம் வந்து நான் யாருங்கிறத விளக்கி அந்த நாய்கிட்ட சொல்லி என்னை ரிசீவ் பண்ணி கொண்டு போய் வீட்டில் விட்டாங்க.
இது வந்து தெரு நாய்கள். சிலர் வீட்டுக்குள்ளே நாய் வளர்ப்பாங்க. அந்த நாயை கையில் பிடிச்சிக்கிட்டு கடிக்காத உள்ளே வாங்க, கடிக்காத உள்ளே வாங்கம்பாங்க. நாய் கடியை விட ரொம்ப பெரிய குற்றம் இவங்க இப்படி சொல்கிறது தான். அது ஒரு நாய், நான் ஒரு மனுஷன், நான் ஒரு மனுஷன் சொல்கிறேன், அந்த நாயை கட்டி போடுங்க, அப்போ தான் நான் உள்ளே வருவேன் அப்படின்னு நான் இன்னொரு மனுஷன்கிட்ட சொல்கிறேன். ஒரு மனுஷனாக நான் சொல்கிறதே அந்த மனுஷனுக்கு புரியல. ஆனால் அந்த நாயை நீ ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்க, அதாவது கடிக்காது அப்படின்னு. எப்படி இது சாத்தியம்? அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, நாயும் அவங்களும் கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க, அவங்களால ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. மனுஷனை தாண்டிய இன்னொரு இனம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, அந்த நாயோட ஃபீலிங்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சு நடந்துக்க முடியுதுன்னா அப்போ அவங்க சக மனுஷனை, சக மனுஷனோட ஃபீலிங்ஸை, சக மனுஷன் வெளிப்படுத்துகிற வார்த்தைகளால் வெளிப்படுத்துகிற அந்த விஷயங்களை எவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க, அது அப்படி நடந்துக்குவாங்க. ஆனால் நாட்டில் இருக்கிற முக்கால்வாசி dog lovers பக்கத்து வீட்டு மனுஷங்களை கடிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க புரிதலெல்லாம் நாய்கள் கூட மட்டும்தான் இருக்கும். ஒருவேளை நாய்கள் கூடயே பழகி பழகி மனுஷங்களே இவங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சோங்கிற சந்தேகமும் எனக்கு உண்டு. ஒரு கட்டத்தில் இவங்க பேசுகிறதும் நமக்கு புரியாது, இவங்க லாஜிக்கும் நமக்கு புரியாது. அப்படி ஒரு ஸ்டேட்டுக்கு போயிடுறாங்க. எங்கள் வீட்டில் நாய் வாங்க மாட்டாங்க, வளர்க்க மாட்டாங்க. ஏன்னா என்னையே நாய் மாதிரி தண்டத்துக்கு சோறு போட்டு தான் வளர்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்க டாக் ஹேட்டர் கிடையாது, டாக் லவ்வரும் கிடையாது. எனக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம், இதில் நாய்க்கு வேறு சோறு போடணுமா அப்படிங்கிற கேட்டகரி தான் நான். தெருவில் நாய் இருக்கணுமா இருக்கக்கூடாதாங்கிற கேள்விக்கு யாருமே தனிப்பட்ட முறையில் பதில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த தடவை எலெக்ஷன் நடக்கும்போது தெருவில் நாய் இருக்கணுமா வேணாமாங்கிறதுக்கும் சேர்த்து ஒரு ஓட்டிங்கை அரேஞ்ச் பண்ணால் நாட்டு மக்களுக்கு நல்லதாக இருக்கும்.
நீ யாருக்குடா ஓட்டு போட்ட? கோட்டுக்கு. ஆ, ஓ, டிவிக்கே போல.
Let's get into the conclusion. பர்சனலாக என்ன நீங்கள் டாக் ஹேட்டரா டாக் லவ்வரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் செய்யாதோர் சித்திரவதை கூடம்.